தமிழகத்தில் காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் இடையே வந்து இப்ப ஒரு கடுமையான ஒரு இது நடந்துட்டு இருக்கு அதை எப்படி பாக்குறீங்க அது யாரு காரணம் முதலமைச்சர் வந்து என்ன சொன்னாரு காவல் துறையைச் சேர்ந்தவர்கள் இலவசமாக பஸ்ல பேருந்து பேரம்பரியம் தேர்தல் அறிக்கையில் சொன்னாரா இல்லையா அதெல்லாம் நிறைவேற்றாமல் இன்னைக்கு அவருக்கு கீழே உள்ள அந்த அரசாங்கத்தில் உள்ள இரண்டு துறைகளில் சண்டையை வந்து கவர்வதற்கு காரணமே முதலமைச்சர் தான் சவுக்கு சங்கர் விஷயத்தில் வந்து அவர் பேசுனது தப்பா இருந்தாலும் அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து பழிவாங்க நோக்கோடவே வழக்குகள் போடுற மாதிரி இருக்குங்களா அதை எப்படி பார்க்குறீங்க அவர் என்ன என்ன சொல்றீங்க அவர் மீது வழக்குகள் வந்து போடப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து குறிப்பாக வந்து அவரை டார்கெட் பண்ணுன்ற மாதிரி ஒரு வழக்கு அவர் இப்படி பேசுறது நியாயமா என்ன நீங்கள் நீங்களும் ஊடகத்தை சேர்ந்தவர்கள் அவர் வந்து நான் எதிர்கட்சிக்காரர் தான் இருந்தாலும் முதலமைச்சரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை அது அமைச்சர்களாக உள்ளவங்க காவல்துறை அதிகாரிகளை உரிமையில் பேசுறது நீதிமன்றமே நீங்கள் கண்டிச்சிருக்காது அது மாத்திரம் இல்லாமல் பெண் கா காவல்துறை அதிகாரிகளை பெண் காவலர்களை என்ன இவர் நினைச்சதெல்லாம் பேசலாம் அப்படின்னா அது பத்திரிகை சுதந்திரங்கிற பேரில் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசலான்னா அது எந்த விதத்தில் நியாயம் அதனால் அரசாங்கம் எடுத்தது சரியான நடவடிக்கை அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இது வந்து எல்லோருக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் எப்படி எல்லோரும் சட்டத்திற்கு முன்பு சமம் அது எத்த எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும் சரி எவ்வளோ பெரிய ஜாம்பாவனாக இருந்தாலும் சரி அது ரொம்ப அநாகரிகமாக இருந்தது அவரது பேச்சு அது அவர் கருத்துக்கள்ல யாருக்கும் உடன்பாடு இருக்க முடியவே முடியாது அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு கூட இருக்க முடியாது தமிழகத்தில் தற்போதைய நிலைமை எப்படி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிது அதனால தான் திமுக பயந்து கொண்டு தான் மக்களை காசு கொடுத்து ஊழலில் திளைத்த பணத்தை கொண்டு திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல கஞ்சா வீட்டில் காசை வந்து ஊர் ஊராக தெரு தெருவா வந்து கொடுக்குறாங்க மக்கள் இவர்களுக்கு தக்க பாரம் புகட்ட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் உறுதியாக தேனி மக்கள் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்கள் திமுக ஆட்சிக்கு ஒரு சௌக்கடி கொடுப்பார்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னாரு காவல்துறையை சேர்ந்தவர்கள் இலவசமாக பஸ்ல பேருந்து பயணம் தேர்தல் இருக்கல சொன்னார இல்லையா அதெல்லாம் நிறைவேற்றாம இன்னைக்கு அவருக்கு கீழே உள்ள அந்த அரசாங்கத்தில் உள்ள இரண்டு துறைகளில் சண்டையை வந்து கவர்வதற்கு காரணமே முதலமைச்சர் தான் எலெக்ஷன் வெற்றி கவர் மீதி உள்ள கட்சிகளுடைய நிலமையோ எந்த மாதிரி இருக்குங்க புரியல தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக இருக்கும் தேர்தல் நாலாந்தான் ஒரு பத்து நாள் தானே நாலாவதுக்கு அப்புறம் அதிகமாக தெரிஞ்சுக்க போறீங்களா இப்ப எதுக்கு என்ன போய் ஜோசியெல்லாம் கேட்குறீங்க